ஹாய், நான் இமானுவேல். இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, கட்டிக்குளம் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான சிவன் கோயில் இருந்ததுக்கான தடயம் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கட்டிக்குளம் அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரில் ஒரு பழமையான அழிஞ்சு போன சிவன் கோயிலோட தடயம் கிடச்சிருக்கு. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த கட்டிக்குளம் கட்டிக்குளம் ஊரில் ஐயனார் கோயில் ஒன்று இருக்குது. இந்த ஐயனார் கோயில் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான சிற்பங்கள் வந்து ரெண்டு சிற்பங்கள் வந்து இருந்திருக்கு. இந்த சிற்பங்கள் வந்து ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த சிற்பங்கள் ரெண்டுமே வந்து முற்கால பாண்டியர் காலத்தை சார்ந்ததுனும் இந்த இடத்துல வந்து ஒரு பழமையான சிவன் கோயில் இருந்திருக்கு. அது வந்து காலப்போக்கில் அழிஞ்சு போயிருக்குங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு சிற்பத்தில் வந்து ஒரு சிற்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா பெண் தெய்வமான பெண் தெய்வத்தோட சிற்பம். இது வந்து வைஷ்ணவி இல்லைன்னா நாராயணி அப்படின்னு அழைக்கப்படுற பெண் தெய்வத்தோட சிற்பமாக இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த சிற்பம் வந்து ரெண்டரை அடி உயரமும் ஒன்றரை அடி அகலமாக இருக்கிற சிற்பமாக இருந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பெண் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலங்காரத்தோடு இருக்கிற மாதிரி ரொம்ப கலைநயமாக அந்த சிற்பம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. தலையில் வந்து பார்த்திங்கன்னா கிரீடமும் அப்புறம் வந்து வலது கையில் வந்து சக்கர பிரயோகம் குளத்துலையும், இடது கையில் வந்து சங்கம், கழுத்தில் வந்து ஆபரணமும், வலது கையில் வந்து அபாய கஸ்திரம், அதாவது அபாய முத்திரைன்னு சொல்லலாம், ரெண்டு அப்படின்னு வச்சிருக்கிற மாதிரியும், இடது கையில் வந்து தொடை மேலே வச்சிருக்கிற மாதிரியும் வந்து இந்த அம்மன் இருந்திருக்காங்க. இதுக்கு வந்து ஊர்கஸ்தம் அப்படின்னு பேர். இந்த நிலைக்கு வந்து இந்த இது உட்காந்துருக்கிற நிலைக்கு பேர் வந்து ஊர்கஸ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சுகான சுகாசன கோலத்தில் வந்து இந்த அம்மன் வந்து உட்காந்துருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு. ரெண்டாவது சிலைன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் சிலை. இந்த விநாயகர் சிலை வந்து மூன்றடி உயரமும் ரெண்டடி அகலம் இருக்கிற சிற்பமாக இருந்திருக்கு. இந்த ரெண்டு சிற்பமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பழைய கையில் வந்து புடைப்பு சிற்பமாக செதுக்கப்படுற ஒரு சிற்பம் செதுக்கமாக செ பண்ணப்பட்டிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. புடைப்பு சிற்பம் வந்து வந்து ஒரே கல்லில் வந்து ஒரே பழைய கல்லில் புடைப்பு சிற்பமாக வடிவமைக்கப்படுற அந்த ஒரு யுக்தி வந்து பாண்டிய மன்னர் காலத்தில் வந்து இருந்த சிற்பக்கலையில் வந்து இருந்திருக்கு. அந்த காலத்தில் ரொம்ப பிரபலமாக இருந்திருக்குன்னு சொல்லப்படுது. இந்த இந்த ரெண்டு சிலைகளுமே வந்து சப்த மாதர்கள் அவங்களோட தொகுப்பில் வந்து இருந்திருக்கான்னு தெரிய வந்திருக்கு. சப்த மாதர்கள் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா அந்தகாசுரன் அழிக்கிறதுக்காண்டியும் சும்ப நிசம் நிசம்ப அசுரனோட சகோதரர்கள் அழிக்கிறதுக்காண்டியும் வந்து உருவாக்கப்பட்டவர்கள் தான் அந்த சப்த மாதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பரமேஸ்வரனோட பணிப்பெண்கள் அப்படின்னு வந்து புராணங்களில் சொல்லப்படுது. இந்த சப்த மாதர்களோட தொகுப்பில் வந்து இந்த ரெண்டு சிலைகளும் இருந்திருக்கும் அப்படின்னு அந்த ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு சிலைகளோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி சிலைகள் கிடைக்கிறது வந்து ரொம்ப அரிதான விஷயம், வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதான் கட்டிக்குளங்கிற ஊரில் கிடைச்ச பழமையான சிவன்களோட தடயத்தோட வரலாறு. Thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.